ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 நாள் தான் சார் இருக்கும். 3வது நாள் கரெக்டா அடுத்த நாள் காலையில டொம்முன்னு ஒரு சவுண்டு கேட்கும். என்னன்னு வெளியே வந்து பார்த்தா அப்படிம்பாங்க. சரி அதுலயே தெரிஞ்சிடும். கொஞ்சம் ஈவினிங் ஆக ஆக என்ன தம்பி இன்னும் கிளம்பலையா அப்படின்வாங்க.
ஆ
இன்னொரு விஷயம், இவங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போகலாம், அங்க கோயிலுக்கு போவாங்க, அங்க போவாங்க, இங்க போவாங்க.
ஆ.
நான் இங்க இருக்க கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்ட்டா எங்க போறேன்? அதுவும் இல்லாம அங்க போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணு.
ஃப்ரெண்டுகள் வெளியே போனாங்கன்னா என் ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க. நான் அதனால என்ன பண்ணுறது, உன் ஃப்ரெண்டு நம்பர் கொடு அப்படின்னு வாங்கி வச்சுக்குவேன். இல்லையா போய் லொக்கேஷன் அனுப்பு அப்படின்ட்டுருவேன்.
நீங்க ஃபோன் எடுத்தா நான் ஏன் ஃப்ரெண்டு நம்பர் வாங்குறேங்கிறாங்க.
அது ஒரு கால்லாம் எடுக்கலாம். அப்பா ஒரு கால் பண்ணுவார், 2 கால் பண்ணுவார். தொடர்ந்து கால் பண்ணாலும் மறுபடியும் இன்னொரு கால் பண்ணி அப்பா ஏன்ப்பா இங்கதான் இருக்கேன்னா சரின்னு வச்சிருவாரு. வீடியோ கால் பண்ணு, இங்க இருக்கியா லொகேஷன் அனுப்பு, இல்ல எங்க இருக்க போட்டோ வச்சு எடுத்து அனுப்புன்றாங்க, இல்ல வீட்டுக்கு வந்து அந்த போட்டோவை காட்டுன்றாங்க.
இப்போல்லாம் லைஃப்பில் இந்த யாரும் எப்படி இருப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் என் வயசு எங்கள் அப்பாலாம் தாட்டினதே இல்லையே.
ஏதாவது ஒரு விஷயம் சார், எங்க அப்பா ஏதாவது தப்பு பண்ணாரு, இந்நேரத்துல எங்க அப்பா இருந்தா எனக்கு அது பண்ணிருப்பாரு இது பண்ணிருப்பாரு அப்படின்றாங்க. இவங்க இவங்க அப்பா மேல அந்த பாசம் வைக்கணும்ன்றாங்க. நான் எங்க அப்பா மேல அந்த பாசம் வச்சா வேணான்றாங்க. ஏன்?
உங்கள் அப்பா வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார், எங்கிட்ட சொல்லுவார், எதுக்கு நீ அனுப்புன? அதுக்கு நான் என்ன பதில் சொல்லிட்டேன்?
இதுல பிரச்சனை, அப்பா டபுள் ரோல் ப்ளே பண்றாரு. நீ நல்லா புரிஞ்சுக்கணும்.
இப்ப என் தம்பி சார் காலைல 12 மணிக்கு அவனும் தான் எந்திரிப்பான். பாத்ரூம் போயிட்டு வருவான், காஃபி ரெடியா இருக்கும். அப்ப காஃபி குடிச்ச உடனே தம்பி இந்தா சாப்பிடு, ஆம்லேட்டோட சாப்பாடு வைக்கிறாங்க. நான் கேட்பேன் ஒரே வார்த்தை, அம்மா சாப்பாடு மட்டும் போட்டு, ஏன் கையிலையா எடுத்து போட்டு தின்னு அப்படின்றாங்க.
நீ ஒரு வீட்டுக்கு வாழ போகிற பொண்ணு சரியா?
இதுதான் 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 பெண், இதுதான் தாய்.
அம்மா எப்படி வளர்த்தி வச்சுக்கிறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது.